உங்கள் ஓட்டு இந்த கட்சிக்கு, உங்கள் ஓட்டு இந்த கட்சிக்கு.
ஐயா, ஐயா,
எல்லாரும் எங்களுக்கு வாக்களிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா, ஐயா, ஐயா,
ஏண்டா
நம்ம விவசாயிகளை கவரணும். அப்போ விவசாயிகளோட கடனையெல்லாம் தள்ளுபடி பண்ணுறோன்னு சொல்லி விடுங்க.
ஏண்டா
அப்படின்னா தான் விவசாயி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவான்.
ஏண்டா நம்ம விவசாயிகள்லாம் எல்லாருமே கடன் எடுத்து வச்சிருக்கிறானுங்களே, எல்லாம் தள்ளுபடி பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நட்டமாகாது, கஜானா காலியாகாது
நம்ம எந்த காலத்தில் சொன்னதை செஞ்சுருக்கிறோம், சும்மா சொல்லி விடுங்க.
அப்படிங்கிற.
ஆமாம்,
நாங்கள் ஜெயிச்சால் இந்த விவசாய மக்களுக்கு நன்மை. நாங்கள் ஜெயித்தால் விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம் என்பது உறுதியளிக்கிறோம், வாக்களிக்கிறோம். நாங்கள் சொன்னதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம். அதனால் நாங்கள் ஜெயித்தால் விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம். எங்களுக்கு வாக்களிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் சின்னம் இந்த கட்சி. இந்த
பெண்களை கவரணும். அப்போ மதுக்கடைகள் எல்லாம் மூடுறோன்னு சொல்லுங்க.
ஏண்டா அதில் தான் நம்மளுக்கு நல்ல வருமானம் வருது, அதை சொல்லிட்டோம்னா நம்ம எப்படி இது பண்ணுறது
நம்ம சொல்கிறது செய்யவா போகிறோம், சும்மா சொல்லி விடுங்க.
அப்படிங்கிற.
ஆமாம், சொல்லி விடுங்க.
நாங்கள் ஜெயிச்சால் இந்த மதுக்கடைகளை மூடுவோம்,
மூடுவோம்,
மூடுவோம், மூடுவோம்.
மதுக்கடையே மூடுவோம்.
பெண்கள் அனைவரும் எங்கள் கண்கள். அதனால் பெண்களுக்கு இருக்கும் குறையே என் கணவர் பிராண்டி கடையிலேயே கிடைக்கிறான் என்று. அதனால் நாங்கள் ஜெயித்தால் இந்த பிராண்டி கடைகளை எல்லாம் மூடுவோம் என்று பெண்களுக்கு நாங்கள் வாக்குறுதி கொடுக்கிறோம்.
கொடுக்கிறோம்.
இந்த கட்சி மாநாடு நடந்தது, அந்த கட்சி மாநாடு நடந்தது பார்த்தீங்களா? இந்த கட்சியில் என்ன வாக்கு கொடுத்தாங்கன்னா மது ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துருந்தாங்க. இவங்க ஒழிப்பாங்க, சும்மா இப்படியே தான் சொல்கிறாங்க, எங்கக்கா ஒழிக்கிறாங்க. அந்த கட்சி என்ன வாக்கு கொடுத்தாங்கன்னா விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அந்த கட்சியோ நமக்கு என்னமா வந்தது? எந்த கட்சி ஜெயிச்சா தான் நம்மளுக்கு என்ன? நம்மளுக்கு இந்த ஓட்டு போடும்போது ஆள் ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுக்குறாங்களா? எங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கிறோமா, 10,000 ரூபா வந்துச்சா? இந்த கட்சி ஒரு 10,000, அந்த கட்சி ஒரு 10,000 கொடுத்தா 20,000 ரூபா ஆச்சா? நம்ம பணத்தை வாங்கணுமா, போய் ஏதோ ஒரு ஓட்டு போட்டு குத்திட்டு வந்தோமான்னு இருக்கணும். நமக்கு எதுக்கு? அவங்களும் சொன்னது வாக்குகளை காப்பாற்றுறது இல்லை, நம்மளும் சொன்ன மாதிரி அவங்க ஓட்டு போடுறோன்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறது இல்லை. இதுதானே இந்த எலெக்ஷன் டைம் அப்போ நடக்குது. நமக்கு என்ன விடுமா, நமக்கு எதுக்கு இந்த அரசியல் பேச்சு?
ஓட்டு போடுவது நம் உரிமை. எல்லா குடிமகனும் வாக்களிக்க வேண்டும். பணத்தை வாங்கி ஓட்டு போடாமல் நம் நாட்டை யார் ஆள வேண்டும் என்பதை நாம் நல்ல தலைவனாக தேர்ந்தெடுக்க வேண்டும். நன்றி.